ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் இன்னும் எங்கள் அம்மாவுக்கு பொங்கல் விஷ் கூட பண்ணல, உங்களுக்கு தான் ஃபஸ்ட். சரி, இப்போ பொங்கல் வேலையெல்லாம் எங்கள் வீட்டில் நடந்துட்டுருக்கு. என்னென்ன பண்ணுறாங்க வாங்க பார்ப்போம். மாம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உனக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி. என்ன பண்ணுறீங்க பொங்கல் அப்போ?
பொங்கலுக்கு பூசணிக்காய் குழம்பு செய்யலாம்.
ஆ, அதுக்கு தான் இப்போ தாளித்து ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கரண்ட் வேறு இல்லை. இது கொஞ்சம் குழம்பு தாளித்து விட்டுட்டா அதுக்கப்புறம் போய் ரெடி ஆகிக்கலாம்னு இருக்கேன்.
ஆ,
இல்லைன்னா அழுக்காயிடும்ல ட்ரெஸ்ஸு.
அப்போ நான்
நீ தான் ரெடி ஆகிட்டல்ல ஆல்ரெடி.
நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த அப்பாவுக்கு எப்படி இருக்கு? என்ன சொல்லுங்க. நாங்கள் அப்படியே பொங்கல் ப்ரிப்ரேஷன் பார்ப்போம்.
Spelling super.
அதோ அங்கே உட்காந்துருக்க பாருங்க, செடி மாதிரியே இருக்குது லைட்டாக. ஏதோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
இல்லை இல்லை, ஆ கம்மி உதறு உதறிட்டு பார்க்கலாம். ஆ, அந்த சைடு ஒன்று, மூணு இல்லைன்னா அஞ்சு.
அஞ்சு இருக்க முடியாது.
ஓகே,
போதுமா?
இந்தா
போதும் போதும் தண்ணி
ஊற்று
நெருப்பே பற்ற வைக்கல.
ஊற்று முதல்ல.
நீங்கள் ஊற்றுங்க மேடம்.
ஓகே. மெதுவா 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 சாய்.
வந்துட்டீங்களா?
பூரா மம்மி மூஞ்சே தெரில.
ஓகே,
போதும் விட்ற. அந்த இருக்குது அந்த சின்ன சின்ன கட்டி போடுற இதுல சரியில்லை.
யாரு போதும்னு சொல்றீங்கன்னு கொஞ்சம் வார்த்தை சொல்லுங்க.
வா வயசு சபரி வா.
கொஞ்சமாகவே எடு, நிறையா தான் எடுத்து போடணும்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடு. போதும் விடு, ஒரு கை போட்டால் போதும்.
ஆம்பிட்டுதான்.
என்ன ரெண்டா? அது நாய்க்குட்டி நீ ஒன்று போடுவா.
வாயில எப்படி போகுது?
எப்பவுமே உங்களுக்கு பொங்கல் அப்போ லீவே இல்லைல்ல, எந்த ஒரு ஹாலிடேஸ் அப்போ கூட உங்களுக்கு லீவ் இல்லை.
சாப்பிடணும்ல, யார் செய்வா?
தாங்கள் பா இன்னைக்கு எல்லாரும் பச்சை கலர்லேயே இருக்கும்.
ஆ, அதாவது இந்த வருஷமாவது நம்ம வாழ்க்கையில பசுமையான நினைவுகள் வரணும், பசுமையா இருக்கணுன்றதுக்காக இந்த வருஷம் கிரீன்.
ஓ
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம கிட்ட வேர் பண்ணாத ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா இதுதான் இருந்தது.
ஆ
ஷாப்பிங் போகல, அதனால
ஆமாம். இப்போ என்ன செய்வீங்க?
போண்டா செஞ்சிட்ருக்கேன்.
ம்
வடைக்கு மாவு வெயிட்டிங்.
மசால் வடைக்கா?
ம்
தோ இது போண்டாவா?
ம் ம்
கடைக்கு பி- படித்த பின் தானா?
ஆமாம்.
ஓகே, நான் அப்படியே பொங்கல் ப்ரிப்பரேஷன் போய் அங்கே பார்க்குறேன்.
ஆ ஆ இப்போ வீட்டில் காற்று ரொம்ப அதிகன்றதுனால பொங்கல் வரவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
நாகர்கோவில் மெட்ராஸா?
யார் அங்கே நெருப்பு பார்க்குறது?
ஆ
சரி, ஏதோ ஃபோன் பேசிட்டுருக்காரு.
அப்படியா?
ம்
திருநெல்வேலி இறங்கிக்கணுமா? இப்போ ஜோலார்பேட்டிலேருந்து வண்டி ஏற மாதிரி எதுவும் இல்லை.
பொங்கல் ரெடி. சாமி கும்பிட்டுக்கான நேரம்.
பொட்டு ஏற்றணும் குச்சி உள்ள சந்தனங்குது நல்லா இருக்கும். சந்தனம்
சாமி கும்பிடுங்க. சாமி வந்து
தட்டெல்லாம் எடுத்துன்னு போய் பையனை மேலே வைங்கன்றீங்க. வேலை வாங்க ரொம்ப வாங்குறீங்க.
இருக்கட்டுமா?
ஆ சாமி சாமின்னு
யார் சொன்னது? நான் வாட்டிதான் வாரா. இன்னும் நந்தினி ஆ மனுஷனுக்கு இவ்வளோலாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது.
யாருன்னா குழம்பு என்ன
இது கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம அதை இறக்கி ஏதாவது வச்சுட்டு போகணும். இறக்கி வச்சுக்கணும்.
கீழே வச்சிடலாமா? பொங்கல் தான் வச்சுக்கிறாங்க இன்னைக்கு.
ம், நல்லா இருக்குல்ல? ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் இருந்தா கூட நல்லா இருக்கு.
இதான் பொங்கல் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்டு போய் பொங்கல்.
ம். மட்டும் விட்டுக்கலாம், பூசணிக்காவோட விட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குடா. வா உக்கார், வா, நான் ஊட்டுறேன் வா.